இருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு ரெய்கி பயிற்சியாளர் மற்றும் பயிற்சியின் பலனாக கடவுளையே காணலாம் என்ற தலைப்பு தான் இது. கடவுளை காண முடியுமா அப்படின்னு சொன்னால் காண முடியும். கடவுள் எங்கே இருக்கிறாரு? பிரபஞ்சம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய அண்டப்பிண்ட தத்துவத்தில் இருக்கிறாரு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிராருக்கு வாய் கோபுரவாசல், தலை தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் அனைத்தும் காலா மணிவிளக்கே அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் பாடினார். ஒன்று உடல், ரெண்டாவது மனம். சுவரில் சித்திரம் வரைகிறோம், சித்திரம் பேசுதடி, மனதால் இது நடக்கிறது. இது தெய்வீக ஆற்றல். மனிதனுக்குள்ளே மனோசக்தியானது மகாசக்தியாகும். இந்த மகாசக்தியின் உதவியினால் உலகையே ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சாதாரண விஷயம்தான். நாம் நமது மனதில் எந்தெந்த எண்ணங்களை நிலைநிறுத்துகிறோமோ, எந்த வகையான எண்ணங்களை வெளியில் நாம் பரவிடு விடுகிறோமோ, எந்த வகையான எண்ண அலைகள் வெளியில் செல்கிறதோ அதற்கு தகுந்தாற் போலவே நமக்கு பயன்கள் கிடைக்கிறது. நமது எண்ணத்திற்கு தகுந்தாற் போலவே பிறரும் நம்முடன் பழக முற்படுகின்றனர். இதனால் நல்ல எண்ணங்களையே வளர்க்க வேண்டும். தோல்வி மனப்பான்மை என்பது இருக்கக்கூடாது. வெற்றி நிச்சயம், சுகம் நிச்சயம், ஒளிமயமான எதிர்காலம் நமக்காக காத்திருக்கிறது என்று நிச்சயமாக எண்ண வேண்டும். இந்த நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு அடிப்படையாக நமக்கு வேண்டியது இன்னதுதான், அடைய வேண்டிய வெற்றியும் இன்னதுதான் என்று நம் மனதில் திட்டவட்டமாகவும் சந்தேகத்திற்கிடமில்லாமலும் எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் மனோதத்துவம், மனோகலை, மனவளக்கலை இப்படின்ற பெயர் இருந்தது. அதுக்கு பின்னாடி தான் இந்த மனவளக்கலையை பயன்படுத்தி எப்படி பிறரை நாம் குணப்படுத்துதல் அப்படின்றது தான் ரேக்கியாக மாறினது. எப்போதும் நடக்க வேண்டிய நன்மைகளை பற்றிய துணிச்சலுடன் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். தோல்வி ஏற்படுமே, கஷ்டம் வருமே, சுகம் இல்லையே என்று ஒருபோதும் நாம் நினைக்கக்கூடாது. மனோசக்தி பெருக்கி நமக்கு வெற்றியை முன்னேற்றமும் கிடைக்க வேண்டுமானால் எதிர்காலத்தின் நம்பிக்கையை அசைக்க முடியாத அளவில் வைத்திருக்க வேண்டும். இந்த எண்ணம் நமது வாழ்க்கையை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எண்ணங்கள் அம்பு போல பாயக்கூடிய தன்மை கொண்டது. மனதை ஒரு நிலை நிறுத்தி மனோசக்தியை அபிவிருத்தி செய்து கொண்டு எண்ணங்களை பலவாறு சிதறவிடாமல் ஒருமுகப்படுத்தி பழகிய ஒருவர் சொன்னால் அப்படியே நடக்கும். இந்த சக்தியானது மின்சாரத்தை போன்றது. பிறர் மனதை இழுத்து கொள்ளும் மகாசக்தி இதற்கு உண்டு.
இதை மனோ சக்தி உள்ளவன் தீவிரமாக எண்ணினால் இந்த எண்ணத்தின் துடிப்பு, அதிர்வு, வைப்ரேஷனாக காற்றில் கலந்து இவர் யாரை நினைக்கிறாரோ அவரை போய் தாக்கும். கடுமையாக சாபம் கொடுத்தாலும் அது கொடிய விஷம் போல, விஷம் கலந்த அம்பை போல தாக்கும். இதை தான் இளங்கோ அடிகள் சொல்றாரு, ஆற்றாத அழுத கண்ணீர் ஒன்று செல்வத்தை தேய்க்கும்படி அப்படின்றாரு. மனிதன் தான் சக்திமான். எல்லா செல்வங்களுக்கும் தெய்வீகத்திற்கும் அன்பிற்கும் அருளுக்கும் அடிப்படையாக மனோசக்தியே எல்லாத்தை விட பெரியது. எல்லா ஜீவராசிக்கும் உயர்ந்தவன் மனிதன் தான். இவனுக்கு மனம் என்பது இருக்கிறது. இந்த மனதிற்கு சிந்திக்கும் திறன், நல்லது கெட்டது என்பதை பாகுபடுத்தும் ஆற்றல், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று நினைக்கக்கூடிய செயல் சுதந்திரம் எல்லாமே இவனுக்கு உண்டு. மனம் என்பது ஒருவருக்கும் இருக்கிறது என்பது உண்மையானால் மனோசக்தி என்பது இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு அருட்செல்வமாகும். இந்த அருட்செல்வத்தை உபயோகிக்கலாம், அதிகப்படுத்தி கொள்ளலாம். ஒன்றுக்கு 10ஆக, இல்லை 100ஆக, இல்லை 1000ஆக, லட்சமாக, கோடியாக, கோடி கோடியாக அதிகரித்து கொள்ள நம்மால் முடியும். இந்த சக்தி மனிதனிடம் இருக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்து பயன்படுத்தி கொண்டு இனிது வாழ வேண்டும் என்பதே இயற்கையின் தெய்வ சக்தியினுடைய ஆவல். இதை உணர்ந்து செயல்படுத்தி இயற்கையின் உத்தேசங்களுக்கு ஏற்ப நடப்பதுதான் நமது கடமை. இந்த கடமையை நிறைவேற்றவே இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். ஏதோ பிறந்து வளர்ந்து மடிந்து போவதற்கு பிற ஜீவன்களை இல்லை. நாம் மனிதர்களான நாம் பிறரை வாழ செய்து இப்போது அடைந்த நிலையை விட தன்னை உயர்த்தி கொண்ட உலகத்தை விட்டு போக முடியும். நம்மை நாம் முயற்சி செய்து உயர்த்தி கொள்ள வேண்டும், பிறரையும் உயர்த்த வேண்டும். இதில் தான் மனிதனுடைய சாமர்த்தியமெல்லாம் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் பாடுபட வேண்டியிருக்கிறது. 4 காசு சம்பாதிக்கவே எவ்வளவோ கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது. கஷ்டமே இல்லாமல் தானாகவே சுலபமாக நம்மை எல்லாமே வந்தடைய வேண்டும் என்று எண்ணுவதே ஒரு இழுக்குத்தான். மேலும் மனோசக்தியை மின்சார பெட்டகமாக்கி கொள்ள வேண்டுமென்றால் அது எளிதில் கிடைக்காது. கஷ்டப்படத்தான் வேண்டும், ஆவேசத்துடன் பாடுபடத்தான் வேண்டும். வெற்றி வந்து நம்மை கிட்டும் வரையில் நாம் அமைதி அடையக்கூடாது. இரவும் பகலாக சிந்தித்து முயற்சி செய்து அதை நாம் அடைய வேண்டும். இதற்கு வயது, ஜாதி, தொழில், மதம், ஆண் பெண் என்று பாகுபாடே கிடையாது. எல்லோருமே மனப்பக்குவத்தை அடையலாம், எல்லோருமே மனோசக்தியை அடையலாம், எல்லோரும் இன்பத்தை அடையலாம், எல்லோரும் மனிதனாக மட்டுமல்ல சக்தி வாய்ந்த தேவர்களாகவே வாழலாம். இதற்கு வழிதான் என்ன? தெய்வ சக்தி நமக்குள்ளே இருக்கிறது. இதற்கு வழி நம்மிடம் இருக்கிறது. நம்மிடம் உலகம் அடங்கி இருக்கிறது. நம்மிடமே எல்லா சக்தியும் அடங்கியிருக்கிறது. நம்மிடமே கடவுள் இருக்கிறார் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை நாம் நம்ப மறுத்தாலும் நமக்கு மனம் என்பது ஒன்று உண்டு என்பதை மறுக்க முடியாது. இந்த மனம் என்பதுதான் தெய்வீகத்தில் ஆழமாகும். இந்த ஆற்றலுக்கெல்லாம் மனமே அடிப்படை. இதை உணர்வதே ஞானத்தின் முதல் படி. நாம் ஒன்றை தீவிரமாக நினைத்தால் எண்ண அலைகள் துடிப்பாக வைப்ரேஷன் நம்மை விட்டு கிளப்புகிறது. நன்மையாகவோ தீமையாகவோ எப்படியோ நாம் எண்ணுகிறோமோ அப்படியே அந்த அலைகள் அதிர்வுகள் நாம் நினைத்தபடி சென்று தாக்குகிறது. நமது எண்ணங்கள் தீவிரமானதாக இருக்க வேண்டும். நமது எண்ணத்தின் உறுதி இருக்க வேண்டும். நமது மன உறுதிக்கு தகுந்தாற் போல எண்ண அதிர்வுகள் இருக்க வேண்டும். இந்த எண்ண அதிர்வுகள் தீவிரமாக இருக்கும் பொழுதுதான் எல்லாமே கிடைக்கும். இன்னும் முக்கியமாக இந்த தெய்வ நம்பிக்கை என்பது இதில் மிக மிக முக்கியமானது. தெய்வ நம்பிக்கை என்றால் எப்படி? இதற்கு ஒரு கதை இருக்கிறது. ஒரு மனிதன் மலைப்பாறையிலிருந்து தவறி ஒரு மரத்தின் மீது விழுகிறான். மரத்தினுடைய கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கிறான். கையை விட்டால் அதல பாதாளம். எல்லா கடவுளையும் கூப்பிடுறான். கடவுளே என்னை காப்பாத்துங்க, முருகா, கோவிந்தா, சக்தி, எல்லாத்தையும் கூப்பிடுறான். கடைசியில் கடவுள் இவனுக்கு மனம் இறங்கி வராரு. நான் தான் கடவுள், முன்னாடி பிரதிஷ்டை ஆகிட்டு நான் தான்ப்பா கடவுள் வந்திருக்கிறேன், அந்த கையை நீ விட்டுடு, நான் உன்னை தாங்கி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனிதன் சொல்கிறான், கையை விட்டா நான் கீழே விழுந்துருவனே அப்படின்றான். இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள், நம்பிக்கை இல்லா தன்மைகள் தான் நம்மை வந்து கீழ்நிலைக்கு கொண்டு செல்கிறது. உள்ளார்ந்த தெய்வ நம்பிக்கையானது ஆழ்ந்து அது ஒரு உயிராக வெளியே பிரதிபலிப்பு இருக்கும் பொழுது மனிதனும் தெய்வமாகலாம், கல்லும் கடவுளாகும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரு நண்பர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். தன்னுடைய இன்னொரு நண்பர்கிட்ட கேட்குறான், எனக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்லு, நான் வந்து பணக்காரன் ஆகணும்னா ஆலோசனை சொல்லு அப்படின்னு கேட்குறான். நண்பர் சொல்கிறாரு, நீ வந்து கிருஷ்ணனை தினமும் ஊதுபத்தி வச்சு பிரார்த்தனை செய், ஒரு வாரத்திலே உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றாரு. இவனும் வந்து நம்பிக்கையாக கிருஷ்ணனை போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு ஊதுபத்தியை பற்ற வச்சு தினமும் வந்து பிரார்த்தனை பண்ணுறான். ஊதுபத்தி கட்டாயம் கட்டாயம் பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் சொல்கிறதுனால தினமும் 2 ஊதுபத்தியை பற்ற வச்சு கிருஷ்ணரை வணங்குறான். எனக்கு வந்து அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறான். ஆனால் ஒரு வாரம் முடிஞ்ச உடனே எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்கிறதில்ல. உடனே ரொம்ப வெறுத்து போய் அந்த நண்பர்கிட்ட திரும்பவும் போய் எனக்கு வந்து எதுவும் நடக்கலை அப்படின்றான். உடனே நண்பர் சொல்கிறாரு, கிருஷ்ணனை விட்டுடு, இப்போ முருகருடைய படத்தை வச்சுக்கிட்டு முருகருக்கு வந்து நீ ஊதுபத்தி பற்ற வச்சு முருகருடைய சின்ன ஒரு சிலையை வச்சு ஊதுபத்தி பற்ற வச்சு நீ வந்து கேளு, நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றாரு. உடனே முருகரை பற்ற வச்சு முருகர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறான். ஊதுபத்தி பற்ற வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு அவனுக்கு ஒரு ஞாபகம், பக்கத்திலே வந்து கிருஷ்ணனுடைய ஒரு சின்ன சிலை இருக்கிறத வந்து பார்த்துட்டு, இது வந்து ஒரு வாரமாக நாம் வந்து இதுக்கு பிரார்த்தனை வச்சோம், இது வந்து நமக்கு கொடுக்கல, இதுக்கு இந்த ஊதுபத்தி வாசனை இந்த சிலைக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு 2 பஞ்சையை கொண்டு போயிட்டு இந்த கிருஷ்ணர் சிலையினுடைய மூக்கில் கொண்டு போய் வைக்கிறான். உடனே கிருஷ்ணர் பிரதிஷ்டை ஆகிறாரு. உடனே அவன் கேட்குறான், நான் ஒரு வாரமாக உன்னை வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ வந்து எனக்கு வந்து அருள் புரியல, ஆனால் நான் வந்து உனக்கு வந்து உன்னுடைய மூக்குக்குள்ளே இந்த ஊதுபத்தினுடைய வாசனை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு வச்ச உடனே நீ பிரதிஷ்டை பண்ண அப்படின்னு. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, அப்படி இல்லைப்பா, நீ என்கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது மனத்தில் சஞ்சலத்தோட பிரார்த்தனை பண்ண, ஆனால் இப்போ என்ன செஞ்ச, இந்த சிலைக்கு உயிர் இருக்குது, இந்த மூக்குக்குள்ளே அந்த ஊதுபத்தினுடைய வாசனை போகக்கூடாது அப்படின்னு எப்போ நினச்சியோ அப்பயே வந்து உனக்கு நான் பிரதிஷ்டை பண்ணிட்டேன், பிரதிஷ்டை ஆகிட்டேன், உனக்கு நான் வந்து உனக்கு வந்து காட்சி அளித்தேன் அப்படிங்கிறார். எப்போ உயிர்த்தன்மைகள் எப்பொழுது அங்கு உள்ளார்ந்த ஒரு எண்ணங்கள் உருவாகிறதோ அப்போது தெய்வ பிரதிஷ்டை என்பது கடவுள் வந்து நம்மிடம் நேரடியாக பேசுவதற்கு, பிரபஞ்சம் மூலமாக பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். அதற்கான ஃப்ரீக்குவன்சி, அதற்கான அலை நம்மிடம் இருந்தால் நிச்சயமாக நாம் இறைவனை ஒரே நொடியில் சந்திக்கலாம். மேலும் சாதாரண மனிதனால் வெளியே அனுப்பப்படும் எண்ண அலைகள் சக்தி குறைவானவை. அவை எந்த குறிப்பிட்ட லட்சியத்தையும் சென்று சேருவதில்லை, எந்த பயனையும் விளைவிப்பதும் இல்லை. அவை பயனற்றவையாய் காற்றோடு காற்றாக கலந்து போய்கிறது. ஆனால் மனதை ஒருமுகப்படுத்தி அந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட மனதிலிருந்து செலுத்தப்படுகின்ற எண்ணங்கள் மிக சக்தியுடன் லட்சியத்தை நோக்கி பாய்ந்து சென்று தாக்குகிறது. எதிர்பார்க்கும் விளைவுகளையும் ஏற்படுத்தி வெற்றியையும் அளிக்கிறது. இதுதான் வெற்றியின் ரகசியம். கடவுளையும் காணலாம், நாமே கடவுளாகலாம், மனிதனும் தெய்வமாகலாம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.